அத்தை அவசர அவசரமாக வெளியே செல்ல புறப்பட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் அவள் பணப்பையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு நிற்க அத்தை தயங்கினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன அத்தை என்றேன் அவளிடம். திங்கட்கிழமை இல்லை இன்னைக்கு என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் என்ன அத்தை, உங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும், நீங்க போயிட்டு வாங்க என்று அவளிடம் சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லடி, மணி 9க்கு முன்னாடி இருக்கே, இப்போ ராகு காலம்ல என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ராகு காலமா? இன்னைக்கு எங்க? அதெல்லாம் நேற்று தான், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அத்தை என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். செவ்வாயா? ஐயோ, காலையில கோவிலுக்கு போகலையே குமுதா என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதெல்லாம் சாயந்தரம் போய்க்கலாம் அத்தை, உங்களுக்கு நேரமாச்சு, புறப்படுங்க என்று சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் சற்று தயங்கிவிட்டு சரி சரி, போகுமிடம் எப்படி இருக்குமோ என்று புலம்பிக் கொண்டே குளியலறைக்குள் போக, பின்பு என் கையிலிருந்த அவள் வாடிக்கையாக தேநீர் அருந்தும் பழைய கண்ணாடி குவளை ஒன்று தவறி கீழே விழுந்து சுக்குநூறாக உடைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கிளிங் எனும் சப்தம் குளியலறைக்குள் கேட்டுவிட்டது போல அத்தை அவசர அவசரமாக காலில் நீர் ஊற்றிக்கொண்டு வெளியே வருவதற்குள் நான் மொத்த கண்ணாடி சில்லுகளையும் சட்டென பொறுக்கி மறைத்துவிட, அத்தை கதவு திறக்கும் முன்பாகவே, என்னடி என்ன கண்ணாடியா உடைஞ்சது, ஐயோ நல்ல காரியத்துக்கு போறனே என்று புலம்பிக் கொண்டே வெளியே வர, நான் மெதுவாக, அட நீ வேற அத்தை, அது டிவியில கதை போகுது, அதோட சப்தம், நீ போ, உனக்கு நேரமாச்சு பாரு, நல்ல காலம் முடிஞ்சிடும் என்று சொல்ல, பின்பு அவள், அப்படியா, நான் பயந்தே போனேன்டி என்று ஒரு ராகத்தை இழுத்து விட்டு போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வருகையில் வாயெல்லாம் பல்லாக சிரித்து கொண்டு வந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னத்த என்றேன். நல்ல சகுனம்டி போனது, நான் நினைத்ததை விட 2 மடங்கு விலைக்கு போச்சு என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியா, இரு என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே உள்ளே போனேன் என்று தான் சொல்ல வேண்டும். அத்தைக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தேன். பின்பு, ஏண்டி குமுதா, இன்னைக்கு திங்கட்கிழமையாமே, பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடம் போச்சே என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியா அத்தை என்று நான் ஒன்றும் தெரியாதவள் போல அங்கிருந்து நகர, ஆமா என்னத்த சகுனம், பெரிய சகுனம், மண்ணாங்கட்டி சகுனம், எது நடக்கணுமோ அதுதான் நடக்குது இப்பெல்லாம் எனக்கு நம்பிக்கையே போச்சு குமுதா என்று சொல்லிக்கொண்டே தேநீர் கேட்டாள் அத்தை என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்கு ஆச்சரியம் ஒருபுறம், இப்பொழுது அந்த பழைய கண்ணாடி குவளைக்கு என்ன செய்வது என்று குழப்பம் ஒரு புறம் இருக்க, அதை வெளிக்காட்டி கொள்ளாதவளைப் போல உடனே போனேன் என்றுதான் சொல்ல வேண்டும். தேநீரிட்டு வேறு புதிய குவளை ஒன்றில் ஊற்றி அவளிடம் கொண்டு போய் மிக இயல்பாக இருப்பது போல கொடுத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் அந்த புதிய குவளையை பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கு தூக்கி அடித்துவிட்டு போ, போய் அதில் பழைய குவளையில் கொண்டு வா என்பாளோ என்ற ஒரு படபடப்பு எனக்கு. ஆனால் இன்று அவள் அந்த பழைய கண்ணாடி குவளையை என்னானதென்று கூட கேட்கவில்லை. நானும் அது காலையில் தானே உடைந்ததென்று சொல்லவும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உள்ளே சென்று புதிய குவளையை கழுவி வைத்துவிட்டு மறைத்து வைத்திருந்த அந்த உடைந்த கண்ணாடி சில்லுகளை எடுத்து பார்த்தேன். அதில் அவளின் மூடத்தனமும் கொஞ்சம் உடைந்து விழப்பட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வாரி கொண்டு போய் அவைகளை தெருவில் இருந்த குப்பை தொட்டியில் வீசி எறிந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். எறிந்துவிட்டு திரும்பினால் அத்தை வாசலில் நின்றிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். திடுக்கிட்டு போனேன் நான். பின்பு அவள் வாசலிலிருந்து ஒரு படி வெளியே வந்து லேசாக என்னை பார்த்து புன்னகைத்தவாறு, இந்தா இதையும் சேர்த்து எறிந்துவிடு என்று சொல்லி ராகு காலம் குறிக்கப்பட்ட அந்த நாள்காட்டியையும் கொடுத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். காலம் கண்மூடி கொண்டே இருப்பது இல்லை. ஒரு நாள் எல்லோரின் அறிவையும் சேர்த்து கொண்டு காலமும் விழித்து கொள்ளதான் போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று ஏதேதோ சொல்லி அப்பாவி மக்களை ஏமாற்றி மன உளைச்சலுற வைத்து வாழ்வின் வெற்றிக்கான நேரங்களையும் வாய்ப்புகளையும் வீணே தொலைத்து கொண்டிருந்தமையின் வருத்தம் குறித்தும் நாளைய நாள்காட்டிகளின் பின்பக்கத்தில் எழுதப்படலாம் என்றாள் என்றான்.